இப்போ தான் கூப்பிட்டு வந்து எந்திரிச்சான். ஸோ நம்ம வாக்கிங் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். அவரையும் கூட ஒன்று ரெடி பண்ணி கூட்டிகிட்டு போனோம். அவர் இப்போ தான் தூங்கி எந்திரிச்சாரு, உருண்டுக்கிட்டு இருக்காரு இங்கேயும் அங்கேயும். ஸோ வாக்கிங் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம். சரி, நம்ம வந்து புதுசாக ஒரு விஷயம் வந்து நான் பிளான் பண்ணியிருந்தேன். என்னென்னா, நான் இப்போ ஒரு புது மொபைல் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ எதனால இத்தனை நாள் நான் வந்து வீடியோ போடல அப்படின்னா, என்னோடய பழைய ஃபோன் வந்து உடஞ்சிருச்சு. அதனால் புது ஃபோன் வந்து நம்ம வாங்கணும் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். புது ஃபோன் வந்து எப்போன்னா கொஞ்சம் தம்பி கொஞ்சம் இதோ ஆகட்டும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். வெயிட் பண்ணிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது. தம்பி வந்து உள்ள பழைய ஃபோனை இன்னும் கூட கீழே தள்ளி விட்டு அதெல்லாம் போயிடுச்சு. ஸோ அதனால் சரி புது ஃபோன் வாங்கிடலாம் அப்படின்ட்டுன்னு வாங்கியாச்சு. ஸோ அது வாங்கினதுக்கப்புறம் நம்ம vlog எல்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். தம்பி வீடியோ எல்லாம் நிறைய எடுக்கணுன்ட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு அப்போ வாங்குறதுக்கான சுச்சுவேஷன் இல்லை, பைசாவும் அப்போ இல்லாமல் இருந்துச்சு. ஸோ இப்போ கொஞ்சம் ஸ்டேபிள் ஆகிட்டோம் நம்ம தம்பி விஷயத்தில். ஸோ அதனால் நம்ம வீடியோ பழையபடி vlog எல்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ மறுபடியும் வீடியோ எடுக்கிறேன். ஸோ இவ்வளோ நாள் வீடியோ ஏன் வரலன்னா, நான் தம்பி பாப்பா மேலே வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தேன். தான் பாப்பா வந்து வயிற்றுல இருக்கும்போது டயபெட்டிஸு, ப்ரெக்னன்சி சுகர் இதெல்லாமே வந்ததுனால கொஞ்சம் நம்ம அதில் இருக்க பாப்பா மேலே கான்சன்ட்ரேஷனில் இருந்ததுனால நம்ம இந்த வீடியோ, இது vlog இதெல்லாமே நம்ம வந்து அவாய்ட் பண்ணிட்டேன். எடுக்கணும்னா நிறைய கண்டென்ட் கிடச்சிது, எடுத்திருக்கலாம், நான் பட் எடுக்கலை. இனிமேல் நிறைய விஷயம் இவனோட ப்ரெக்னென்சியில் என்னென்ன நடந்துச்சு, டெலிவரியில் வந்து எப்படி எனக்கு அதிசயமாக கடைசி வாரம் அந்த அந்த டெலிவரிக்கு முன்னாடி வரைக்கும் ஆப்ரேஷன்னு சொல்லிட்டு இருந்த டாக்டரு எப்படி எனக்கு நார்மல் கிடச்சிது எல்லாமே வந்து நான் உங்களுக்கு வந்து இனிமேல் vlogல வந்து போடுறேன். இப்போ இது வரைக்கும் நம்ம வீடியோ வந்து வராமல் வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்க வெயிட் பண்ணியிருக்க மாட்டீங்க. நிறைய கண்டென்ட் கிரியேட்டர்லாம் இருக்காங்க. ஸோ அதனால வெயிட் பண்ணியிருக்க மாட்டீங்க. இனிமேல் நான் அந்த வீடியோ கூட என்னோட வீடியோ வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ண வரும். சரி, இப்போ நான் வாக்கிங் போகும்போது நான் வந்து உங்களுக்கு நிறைய விஷயம் சொல்கிறேன். கேரளா லைஃப்குள்ளே நான் எப்படி அடாப்ட் ஆகிக்கிட்டேன், கேரளாவில் வந்து நான் எப்படி malayalam கற்றுக்கிட்டேன், எப்படி malayalam எதனால் நான் malayalam கற்றுக்கிட்டேன், அதுக்கப்புறம் வந்து tamil பேசினாலும் இங்கே சர்வை பண்ண முடியும். Because Malayalis also no அவங்களுக்கும் tamil நல்லாவே தெரியும். ஸோ அவங்க tamil பேச ட்ரை பண்ணவும் செய்வாங்க நம்மக்கிட்ட. பட் நான் ஏன் malayalam கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட நான் சொல்கிறேன். malayalam எப்படி எடுத்து படிக்கவும் கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். கிராமட்டிக்கலாக எப்படி நான் படிச்சேங்கிறதையும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பவுமே எங்கள் அண்ணி அனிதா இருப்பாங்க. நான் இங்கே கேரளாவில் இருக்கேன், அவங்க சென்னையில் இருக்காங்க. ஸோ அதனால் அவங்க இல்லை. இனி நான் மட்டும் தான் சொல்லுவேன், இனிமேல் கூட்டும் கூட சொல்லுவான். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நிறைய வித்தியாசம். இப்போ நான் ஆயிட்டேன்ல. சரி, வாக்கிங் போகும்போது நிறைய விஷயம் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். வாங்க, இனிமேல் நான் ரெகுலராக வீடியோ போட ஆரம்பிக்கிறேன். இங்கே kerala life style எப்படி இருக்குது, நான் இருக்கிற ஏரியாவில் எல்லாமே எப்படி எப்படிலாம் இருக்குன்றது உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணிடுங்க. இவ்வளோ நாள் என்னை மறந்துருந்தவங்களெல்லாம் நான் திருப்பி ஞாபகப்படுத்துகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ கொஞ்சம் லைக் போட்டு கொஞ்சம் எனக்கு பூஸ்ட் பண்ணுங்கள், பூஸ்ட். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம்.
தம்பிக்கு பார்த்தீங்கன்னா இப்போது நான் இந்த ப்ரெக்னென்சியை பொறுத்த வரைக்கும் நான் ஏன் வீடியோ vlog பண்ணலன்னா, நான் அப்படியே டோட்டலாக எல்லாமே ஸ்டாப் பண்ணிட்டேன். இன்ஸ்டாகிராம்லேருந்து எல்லாமே அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். கொஞ்சம் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தப்போவாது எப்பயாச்சும் ஒரு வாட்டி வீடியோ போட்டுட்ருந்தேன். அதுக்கப்புறம் பாப்பா பிறந்ததுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக நான் பிஸி ஆகிட்டேன். ஏன்னா இவன் கொஞ்சம் என்ன சொல்கிறது, நைனா என் பார்ட்டி. ஸோ அதனால் கொஞ்சம் நான் வீடியோ வந்து போடுறதே விட்டுட்டேன். ஏன்னா நம்ம இவனை பார்த்துக்கிறதுலேயே ஃபுல்லாக அந்த ஒரு ஃபோக்கஸ்லேயே இருந்துட்டோம். தம்பிக்கு ஏன் நான் வந்து பர்த் vlogலாம் போடல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவனை வந்து நான் 7 மாதம் வயிற்றில் இருக்கும் போதே எனக்கு வந்து ஜிடி வந்துருச்சு. ஸோ ஜிடி வந்ததுனால அப்படியே என்ன ஆயிடுச்சு, பிபி இதெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. நான் கொஞ்சம் பயம் வந்துருச்சு. ஸோ அதனால் நம்ம வந்து அந்த ஒரு இதில் ஃபோக்கஸில் போயிட்டு இருந்ததுனால எனக்கு vlogலாம் எடுக்கணுன்னே தோணலை. எடுக்கணும்னு நினச்சிருந்தேன், எனக்கு நிறைய கண்டென்ட் இருந்தது. ஏன்னா எப்போவுமே நம்ம வந்து மெடிக்கல் காலேஜ் போகிறது, அப்படியே இப்படியே vlog, travel vlogலாம் நிறைய இருந்தது. போன ப்ரெக்னென்சியில் நான் எந்த அளவுக்கு சேஃபாக இருந்தேனோ, இந்த ப்ரெக்னென்சியில் வந்து நான் வந்து ஃப்ரீயாக இருந்தேன். என்ன சொல்கிறது, ட்ராவல்லாம் நிறைய பண்ண ஆரம்பித்தேன். எனக்கு என்ன சொல்கிறது, போன வாட்டிலாம் நான் வந்து ஸ்டெப்ஸ் ஏறுறது கூட பயப்படுவேன். ஆனால் இந்த வாட்டி வந்து நான் பயப்படவே இல்லை. நல்லா சாப்பிட்டேன், நல்லா ரெஸ்ட் எடுத்து நல்லா ஃப்ரீயாக இருந்தேன் இந்த ப்ரெக்னென்சிக்கு. ஆனாலும் அதில் வந்து ஜிடி வந்தது, பிபி வந்தது வந்து அது நான் சாப்பிட்டதுனாலன்னு ஒரு பக்கம் இருந்தாலும், நான் இவனை கன்ஃபார்ம் ஆகும் போதே எனக்கு வந்து ஓவர் வெயிட் இருந்தது. இப்போ டாக்டர் எல்லாம் சொன்னாங்க, இது ஓவர் வெயிட் இருக்குமா, அதனால் டெலிவரிக்கு வந்து நாங்கள் அது கன்ஃபார்ம் ஆகும்போதே சொல்லிட்டாங்க, டெலிவரிக்கு வந்து மேபி நாங்கள் மெடிக்கல் காலேஜுக்கு தான் விட வேண்டியிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா சப்போஸ் காம்ப்ளிகேஷன் எதனா இருந்ததுன்னா அங்கே வந்து NICU facility நிறைய இருக்கும். ஸோ அதனால் உனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த ஒரு பயத்தினாலே வந்து நான் வந்து vlog எதுவுமே போட்டுக்கல. இப்போ தம்பி பிறந்து இப்போ 10 மாதம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ இனிமேல் வந்து அவன் கொஞ்சம் நல்லா கம்ஃபர்டபுளாக ஆகிட்டான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் இப்போ நான் vlog பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ வந்து சுகர் வந்து எனக்கு இப்போ ஓவர் வெயிட்னால எனக்கு காமிக்குது. ஸோ அதனால் டாக்டர் வந்து வெயிட் கம்மி பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ வெயிட் கம்மி பண்ணுறதுக்காக நான் கொஞ்சம் இப்போ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இத்தனை நாள் இல்லாமல் இருந்துச்சு. ஸோ அதனால் இப்போ வாக்கிங்கு, ஒர்க் அவுட் இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ அப்படியே வாக்கிங் போகும்போது இங்கே நம்ம ஊர் மாதிரி வீட்டுக்கு வீடு முருங்கை மரம்லாம் இருக்காது, ரொம்ப ரேர் தான். எங்கேயாச்சும் ஒரு வீட்டில் தான் முருங்கை மரம் இருக்கும். அதுவும் அத்தி பூத்த மாதிரி அதில் ஒரு 4 இலை இருக்கும், 2 பூ இருக்கும். அந்த பூ 2 மழை பெஞ்சா அதுவும் கூட போயிடும். காயெல்லாம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம வந்து இப்போ அதை தான் பறிக்க போகிறோம். அப்படியே வாக்கிங் போன மாதிரியும் ஆகிடும், தம்பிக்கு வந்து முருங்கை இலை பறித்த மாதிரியும் ஆயிரும். நான் அதுக்கு தான் இப்போ போயிட்டுருக்கேன். இங்கே ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நீட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு குப்பை, அந்த குப்பை தொட்டி அதெல்லாம் இங்கே இருக்காது. நம்ம வீடுங்கள்லேயே தான் வந்து குப்பை வந்து கலெக்ட் பண்ணிக்குவாங்க. அந்த ஐ மீன் பிளாஸ்டிக் குப்பை கலெக்ட் பண்ணிக்குவாங்க. பஞ்சாயத்துலேருந்து 2 பேர் வருவாங்க. ஹரிதா கர்மா சேனாவா ஏதோ ஒரு காரங்க வருவாங்க. வந்தாங்கன்னா அவங்க வந்து மந்த்லி 50 ரூபா நம்மக்கிட்டேருந்து கலெக்ட் பண்ணிக்குவாங்க.
அவங்கக்கிட்ட பிளாஸ்டிக் கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் மந்த்லி 50 ரூபா கலெக்ட் பண்ணிக்குவாங்க. நம்ம ஊர் மாதிரி குப்பை தொட்டிலாம் இங்கே இருக்காது. எரிக்கிற குப்பையெல்லாம் எரிச்சிடணும், பிளாஸ்டிக்கே எரிக்கக்கூடாது, எரிச்சா ஃபைன் போட்டுருவாங்க. அதனால் இப்படியே போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் தம்பிக்கு இங்கே பாருங்கள், நான் இருக்க ஏரியா இது தான். நல்லா ஃப்ரீயாக க்ளீனாக இருக்கும், பச்சை பசுமையாக இருக்கும், நல்லா இருக்கும். டெய்லி நான் வாக்கிங் போகிறதுக்கு எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். நான் வாக்கிங் போகிறதுக்காகவே தம்பிக்கு வந்து நான் இது வாங்கிட்டேன். அது என்ன, இது பேர் என்ன, ஸ்ட்ராலர் வாங்கினேன். ரொம்ப அடம் பிடிச்சி வாங்கினேன். என் வீட்டுக்காரர் வந்து வாங்கியே தரமாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் சுகர் வந்ததுக்கப்புறம் டாக்டர் வந்து உடம்பு கம்மி பண்ணணும், டெய்லி நடங்கன்ற சொன்னதுனால எனக்கு வந்து வாங்கி கொடுத்துட்டாரு. ஸோ இப்போ நான் வந்து ஃப்ரீயாக வாக்கிங் போயிட்டுருக்கேன். தம்பி இதில் தான் ஜாலியாக உட்காந்து அப்படியே இந்த வெளியே அட்மாஸ்பியர்லாம் என்ஜாய் பண்ணிகிட்ருக்கான். இதுதான் ஃபைனலாக ஒரு முருங்கை மரம் இருக்க வீடு. இதுதான் வீடு கிடையாது, அது ஒரு சின்ன லேண்டு. அது அங்கே தான் வந்து நான் பறிச்சிட்டு இருப்பேன். அது கூட பாருங்கள் கொஞ்சம் தான் இருக்கும், அதுதான் பறிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த சைடு இதோ இதுதான் கொஞ்சமாக நமக்கு வந்து கிடச்சிது. இதை வந்து நிறையவும் பறிக்க முடியாது, அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாம் நம்மளை கேள்வி கேட்பாங்க, அது ஒரு பயம் இருக்குது. அதனால் நான் வந்து கொஞ்சமாக பறிச்சுக்கிட்டு தம்பிக்கு வரைக்கும் பறிச்சுக்கிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வச்சு தான் அவருக்கு சாப்பாடு செஞ்சு போகிறேன். இதுதான் நான் செஞ்ச கீரை சாதம். நேற்று பறிச்சுட்டு வந்த கீரையில் இப்போ நான் சாதம் செஞ்சுட்டேன். தம்பிக்கு இது தான் கொடுக்க போகிறேன். ஸோ இது வரைக்கும் நம்ம vlog வந்து நம்ம போடாததுக்கு ரீசன் வந்து இதுதான். இனிமேல் வந்து ரெகுலராக நான் போட ஆரம்பிச்சிருவேன். ஸோ நம்ம வீடியோ வந்து நிறைய பேர் நான் சேனலில் அனலைஸ் பேஜில் போய் பார்த்தேன். நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், அப்போ தான் எனக்கும் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். எனக்காக இல்லைனாலும் குட்டுமூனுக்காக நிறைய பேர் இனி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோவை லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கும். Thank you so much.